மாண்பக சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அடுக்கடுக்கான பல கேள்விகளை சந்தேகங்களே கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார் குறிப்பாக இந்த ஆசிரியர்கள் எத்தனை பேர் இதுவரைக்கும் நீங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை கேட்டிருக்கிறார் திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு பிஜி டீச்சர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் எடுத்திருக்கோம் இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பேர் கூடுதலாக எடுக்க இருக்கின்றோம் பிடி டீச்சர்ஸுக்கு ஏற்கனவே மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இன்றைக்கி எக்ஸாம் எழுதி அவங்க சிவியெலாம் இன்றைக்கி சர்ட்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் முடிந்த பிறகு இன்றைக்கி நான் டீச்சிங் ஸ்டாஃப் இந்த ரெண்டு சதவீதம் அதுக்கு வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்த காலத்தில் அது நிலுவருக்கு என்று மிக விரைவாக ஒரு நல்ல தீர்ப்பு பெற்று அதையும் நாங்கள் வந்து நிரப்ப இருக்கின்றோம் உங்கள் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை தேர்வு செய்கின்ற அந்த பணியை செய்து எதுவென்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேருக்கான அந்த தேர்வு முடிந்து இன்றைக்கு அவர்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் நாங்கள் இருக்கிறோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வருங்காலத்தில் பிடி டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து பேர்கள் எடுப்பதற்கான இன்றைக்கு டைம் டேபிளும் நம்ம போட்டிருக்கோம் நம்ம குறிப்பாக எலிமெண்ட்ரி என்ரோல்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்கீங்க மார்ச் ஒன்றாந்தேதி தேதி மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்தநாள் இன்றைக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களும் அதிகாரிகளும் காத்திருக்கும்போது ஒரு கார் நேரடியாக எங்கே போச்சுன்னா ஒரு அரசு பள்ளியை தேடிதான் சென்றது மார்ச் ஒன்றாம் தேதி என்ரோல்மெண்ட்டுக்கான ஒரு நாலு பிள்ளைங்களை சேர்த்து வச்சுட்டு தான் அவர் போய் தொண்டர்களே பார்த்தார் அந்த மார்ச் ஒன்னிலிருந்து நேற்று காலை பதினோரு மணி வரைக்கும் இதுவரைக்கும் சேர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை என்பது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு பேர் இன்றைக்கு இதுவரைக்கும் சேர்ந்திருக்கிறார்கள் நீங்கள் சொன்னீங்க அது மாதிரி அப்கிரேடேஷன் பொறுத்த வரைக்கும் அமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டாக சொன்னால் சொன்னது நான் இல்லை அன்றைக்கே நான் நம்முடைய மான்மிகு எதிர்க்கட்சி தலைவர்களிடமே சொன்னேன் சொன்னது நாங்கள் அல்ல சொன்னது சிஏஜி ரிப்போர்ட் ஐநூற்றி இருபத்தைந்து பள்ளிக்கூடத்தில் ஐநூற்றி பதிமூணு பள்ளிக்கூடங்கள் எந்த விதிமுறைக்கும் இல்லாத பள்ளிக்கூடத்தை நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கீங்க அதற்கும் சேர்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதற்கான டீச்சர்ஸ்க்கும் தனியாக இன்றைக்கி சம்பளம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை தான் அன்றைக்கு நான் சொன்னதேன் அப்கிரேடேஷன் பற்றி சொல்லியிருக்கிறீங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு நான் என்னோட அனௌஸ்மெண்ட்டில் கண்டிப்பாக அது சார்ந்து கண்டிப்பாக வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த நான்கு ஆண்டுகளில் ஐம்பது சென்டர்ஸ் புதிதாக டென்த்துக்கும் எழுபத்தி நாலு சென்டர்ஸ் டுவெல்த்துக்கும் நான் கொண்டு வந்து ஆல்மோஸ்ட் டாக்னேட் ஆகிடுச்சு எல்லா இடத்துலையும் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்துருச்சு கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அன்னைக்கு சொன்னும்போது ஐம்பத்தி நாலு பிள்ளைகள் தான் இருக்கிறார்கள் கண்டிப்பாக அந்த தாகம் தீர்த்தாபுரம் என்று நினைக்கிறேன் நான் அந்த ஐம்பத்தி நாலு பிள்ளைகளும் வரும் காலத்தில் நூறு பிள்ளைகளாக வரும்போது அங்கே ஒரு எக்ஸாமினேஷன் சென்டரை கொண்டு வந்துட முடியும் அதையும் நாங்கள் செய்வோம் உங்களுடைய தாகம் தீர்க்கப்படும் என்று கூட இன்னைக்கு நான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றேன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்ம இனமான பேராசிரியருடைய பெயரில் பேராசிரியர் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏறாலும் இதுவரைக்கும் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் இன்றைக்கு செலவு செய்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூற்றி ஆறு வகுப்பறைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது இந்த ஆண்டு நாலாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு வகுப்பறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இது இல்லாமல் நிதிநிலை அறிக்கையில் ஆயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டுக்கு இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சிஎஸ்ஆரை பற்றி சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மாண்பு தமிழ்நாட்டு முதல் தன்னுடைய சொந்த நிதியாக ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து ஆரம்பிக்கப்பட்டது இதுவரைக்கும் வந்த நிதியின் அளவு மட்டும் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய் வந்திருக்கின்றது அது சார்ந்து ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி மூணு பள்ளிக்கூடங்கள் பயன்படுத்திருக்கின்றது யூட்டிலைஸ் பண்ண அமௌண்ட் மட்டும் அறுநூற்றி நாற்பது கோடி ரூபாய் இன்றைக்கி நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டோம் பதினெட்டு கோடி ரூபாய் இன்னும் மிச்சம் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கல்வி டிவியை பற்றி சொன்னீங்க இன்றைக்கி நாங்கள் அதிகப்படியாக டெக்னாலஜி இன்றைக்கி அதிகப்படியாக நாங்கள் வந்து கொண்டு வந்து இன்றைக்கி கல்வி டிவி நல்ல சிறந்த மொழியில் இன்றைக்கி அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது போன்று கல்வி நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர்களை பற்றி சொன்னீங்க முத்தமிழியர் கலைஞரவர்கள் தான் அவருடைய பிறந்தநாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்தார் இதுவரைக்கும் நான் பெருமையோடு சொல்வேன் கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு கல்வி வளர்ச்சி நாள் அன்று ஒரு முதலமைச்சர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று பிள்ளைகளோடு கொண்டாடினார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களாகத்தான் இருக்க முடியும் அந்த பெருந்தாளருடைய காமராஜருடைய பெயரில்தான் தான் எங்களுடைய திருச்சி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுசார் ஒரு நூலகத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம் என்பதை நான் பெருமையுடன் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் பகுதி நேர ஆசிரியை பற்றி சொன்னீங்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அதுக்கு பிறகுதான் அவங்களுடைய வயது வரம்பை நாங்கள் அதிகப்படுத்திருக்கணும் அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து லைஃப் டைம் வரைக்கும் அது செல்லுபடி ஆகும் என்று சொல்லியிருக்கணும் அவங்களுக்காக வெரி ஃபஸ்ட் டைம் வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நாம் தான் கொண்டு வந்திருக்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதியம் இன்றைக்கி அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு அவருடைய கோரிக்கை என்பது எங்களை முழு நேரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் மறுக்கவில்லை மறுக்கில்லை தமிழ்நாட்டு முதலமைச்சர் சார்ந்த ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்